உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நடக்கும்போது உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடக்குது, நடக்குதா இல்லையா? இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, எனக்கு வாழ்க்கை ஃபுல்லா நல்லதே நடக்கணும், நல்லது மட்டும்தான் புரியணும், நல்லபடியாவே வாழணும் அப்படின்னா அப்படி நடக்காது. ஓ இப்படி எல்லாம் பண்ணுவானா, இப்ப அதுக்கு நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி இப்ப வில்லனா மாறிட்டீங்க, வில்லியா மாறிட்டீங்க உங்க கணவருக்கு. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த மனம் சொல்வதை எல்லாம் உண்மை நம்பி நிறைய பகையை வளர்த்துக்கிட்டீங்க. உங்க மைண்ட் ஒருத்தனை தப்புன்னு சொல்லிட்டா தப்புனே நிறுத்தி தப்புனே அக்யூஸ் பண்ணி தப்புன்னு குழி தோண்டி போச்சிடுறீங்களே, எப்படி? ரொம்ப பெரிய மேட்டரை அசால்ட்டா சொல்லி தர, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னாவே எப்பயுமே பிளிஸ்லயே இருப்பீங்க.
ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராமுக்கு நான் வரணும்னு நினச்சது லாஸ்ட் 1 மந்த் தான். ஆக்சிடென்டலாக யூடியூப்பை ஸ்க்ரால் பண்ணும்போது ஒரு 24 ஹவர்ஸ் வீடியோன்னு மகாவிஷ்ணுவோட வீடியோ ஆக்சிடென்டலாக பார்க்க போனேன். அந்த first part 7 hours video. Last 1 month கூட இல்லை, 1 மந்த்து அதுக்குள்ளே within this program happen. So இது உங்கள் ஸ்டைலில் நான் சொல்லணும்னா what happen, இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, ஒரு படத்தில் வரும் ரஜினி மூவியில் ஒரு சிட்டி எல்லா சிட்டியும் ரெடி பண்ணும். ஸோ அதே மாதிரி தான் I have seen இந்த சிட்டி எல்லாருமே ரெடி பண்ணிருச்சு. அதே சிட்டி இப்போ வெளியே போய் நிறைய பேர் ரெடி பண்ண போகுது. பட் அதில் ஒன்று என்னென்னா அதோட பேட்ரி போயிடும் நடுவில். பட் இங்கே பேட்ரி தீரவே தீராது. ஸோ அதே மாதிரி அன்னதானம் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம பார்க்குற அனைத்து உயிர்களுக்கும் அன்னதானம் பண்ணுறது இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.
இந்த மனம் ஏன் வலிக்குதுன்னு இப்ப சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. மனதினுடைய வேலை நல்லது கெட்டது ரெண்டையும் காட்டும். நல்லது மட்டுமே காமிச்சது அப்படின்னா நெகட்டிவ் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப நெகட்டிவையும் மனம் காட்டுறது நல்லதா கெட்டதா? இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, எனக்கு வாழ்க்கை ஃபுல்லா நல்லதே நடக்கணும், நல்லது மட்டும்தான் புரியணும், நல்லபடியாவே வாழணும் அப்படின்னா அப்படி நடக்காது. மனதினுடைய வேலை நன்மை தீமை இரண்டையும் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான அந்த விஷயம், அந்த நன்மையை மட்டும் நீங்கள் உட்கிரகித்து விட்டு, தீமை அவசியம்னா ஆராய்ச்சி பண்ணணும், அவசியம் இல்லைன்னா கடந்து போக விட்டுறணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்க கணவர் இருக்கிறாரு. உங்க கணவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை செய்யாதீங்கன்னு சொல்றீங்க, அதை ஒரு வேளை செஞ்சுட்டாரு.
செஞ்சுட்டாருன்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே என்ன பண்றீங்க? கோவம் வருது. இப்ப இந்த மனசு என்ன பண்ணுது? இவன் நாளைக்கு இப்படி பண்ணுவான், நாளைக்கு இப்படி பண்ணுவான்லாம் சொல்லும், இதை விட பெரிய தப்பெல்லாம் பண்ணுவான்னு சொல்லும். நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்ப பாவம் ஆயிட்டீங்க. உங்க மனசு என்ன சொன்னாலும் அதை நம்பி, ஓ இப்படிலாம் பண்ணுவானா, இப்ப அதுக்கு நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி இப்ப வில்லனா மாறிட்டீங்க, வில்லியா மாறிட்டீங்க உங்க கணவருக்கு. இப்ப இந்த மைண்ட் இப்படிலாம் சொல்லும் போது நீங்க எந்த தன்மையில இருக்கணும்னா, ஓ இப்படிலாம் செஞ்சா அப்ப நம்ம எப்படிலாம் இருக்கலாம்னு சொல்லி ஆல்டர்னேட் ரூட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இப்ப நீங்க புத்திசாலி. உங்க மனசு அவன் கெட்டவன் அக்யூஸ் பண்ண உடனே அது கெட்டவன், ஏங்க நல்லதையும் சொல்லுது மைண்டு, கெட்டதையும் சொல்லுது. எப்படி நீங்க அதை உண்மைன்னு எப்படி நீங்க எடுத்துப்பீங்க? மனம் சொல்றது எல்லாமே உண்மையா? உண்மையா? மனம் உண்மையை மட்டும்தான் பேசுமா? பொய் பேசவே பேசாதா? அப்ப கணவரை பத்தியோ மனைவியை பத்தியோ உங்க மனம் ஒரு விஷயத்த செஞ்சுட்டாரு இல்ல செய்ய போறாரு, அதை பத்தி உங்களுக்கு எடுத்துக்கொண்டு வந்து காட்டுது. காட்டும் போது அந்த மனம் சொல்றதை அப்படியே நம்ப கூடாது. அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணி உங்களை நீங்க சேஃப் கார்டு பண்ணிக்கணும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? எப்போ உங்க மனசை நீங்க சேஃப் கார்டு பண்றீங்களோ அப்போ அந்த மனம் அந்த கேள்வி எழுப்பாது. அதை கிராஸ் பண்ணிட்டு வேற ஏதாவது கேள்விக்கு போயிடும். உங்களை நன்மைப்படுத்துறதுக்கு தான் அது வருது. சில நேரத்துல உங்களை டார்ச்சர் பண்ற மாதிரி கேள்வியும் கேட்கும். சில நேரத்துல உங்களுக்கு நல்லது பண்ற மாதிரி கேள்வியும் கேட்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு பேங்க்ல இருந்து வெளியில வரீங்க. வெளியில வந்தோடனே பாத்தீங்கன்னா நீங்க ஃபில் பண்ண ஃபார்மை கீழே போடாதன்னு உங்க மனம் சொல்லும். அப்பதான் முதல்ல அதை கீழே போட்டு வருவீங்க. அடுத்த நாள் காலையில அந்த ஃபார்ம் தேவைப்படும். எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கு? இப்போ இங்கேயே ஒரு 2-3 பேருக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுடைய மனம் ஒரு சில நேரத்துல நன்மையையும் சொல்லும். அதுக்காக அவன் நல்லவன் அர்த்தமா கிடையாது. கெட்டதையும் சொல்லும், அதுக்காக அவன் கெட்டவன் அர்த்தமா கிடையாது. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த மனம் சொல்வதை எல்லாம் உண்மை நம்பி நிறைய பகையை வளர்த்துக்கிட்டீங்க. பொண்டாட்டி கிட்ட பகை, புருஷன்கிட்ட பகை, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பகை, நட்புறவுகள் கிட்ட பகை, அண்ணன் தம்பி கிட்ட பகை. ஏன்னா அந்த மனம் வந்து உங்களுக்கு நல்லது பண்ண ட்ரை பண்ணு, இப்படி எல்லாம் நடந்தா என்ன பண்ணுவேன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேள்வி கேட்குது. அதுக்கு நீங்க பதில் கொடுத்துட்டீங்கன்னா ஆஃப் ஆகி வேற கேள்விக்கு போயிடும். மறுபடியும் அதே கேள்வி அதுக்கு ரிப்பீட் ஆக போகுது அப்படின்னா நீங்க ஆல்ரெடி கொடுத்த பதில் அதுக்கு சரியான பதிலா இருக்கும். ஓகே, இதுக்கு இந்த கேள்விக்கு உண்டான பதில் இவன் ஆல்ரெடி கொடுத்துட்டான், அடுத்தது நான் என்னன்னு பாக்குறேன்னு சொல்லி அடுத்த கேள்விக்கு போயிடும். இப்ப நீங்க சரியான பதில் கொடுக்காததன் காரணமாக, நான் சொல்றது புரிஞ்சுதா? திரும்ப திரும்ப அதே கேள்வியை போட்டு உங்களுக்கு குத்துது, டார்ச்சர் பண்ணுது. எனக்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. இப்ப இதுக்கு பேரு தான் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் பேர் வச்சிருக்கான். இதுக்கு பேர் என்ன? ஏன் அந்த மனம் கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்களிடம் சரியான பதில் என்பது இல்லை. பதில் கொடுக்க தெரியாதனால என்ன பண்றீங்கன்னா சோகமாயிடுறீங்க.
சோகமாகி ஒரு கட்டத்தில் அது டிப்ரெஷன் ஆகி அப்புறம் பதிலே சொல்ல தெரியாம அதே கேள்வியில சுத்தி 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 ஆப்போசிட்ல இருக்கிறவன் கெட்டவன்ற முடிக்கே வந்துடுறீங்க. இப்போ அவன் கெட்டவனா கூட இருக்கட்டும், அது யாரா கூட இருக்கட்டும், இந்த கெட்டவனை எப்படி நல்லவனா மாத்துறதுன்னு யோசிக்கலாம். அதே மைண்டை வச்சு இந்த கெட்டவன்கிட்டயே எப்படி வாழ்றதுன்னு யோசிக்கலாம். இந்த கெட்டவனை எப்படி வேற வேற மாதிரி கன்வெர்ட் பண்றதுன்னு யோசிக்கலாம். அப்படி இல்லை இந்த கெட்டவனை எப்படி ஆன்மீகத்தை பக்கம் திருப்புறதுன்னு யோசிக்கலாம். எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு உங்களுக்கு? ஏன் உங்க மைண்ட் அதுக்கெல்லாம் போகவே மாட்டேங்குது? உங்க மைண்ட் ஒருத்தனை தப்புன்னு சொல்லிட்டா தப்புனே நிறுத்தி தப்புனே அக்யூஸ் பண்ணி தப்புன்னு குழி தோண்டி போச்சிடுறீங்களே, எப்படி? பிடிக்காத மாதிரி நீங்க நினைச்சுக்கிறீங்க. உங்களை பிடிக்கலன்னு கிடையாது. ஒருவரை பற்றி ஒருவர் செய்த செயல்களை பற்றிய பேக்கப்பை நல்லது கெட்டது ரெண்டையும் கொண்டு வந்து நிப்பாட்டும். ரெண்டையும் கொண்டு வந்து நிப்பாட்டும் போது அவசியமானதை மட்டும் எடுத்துக்கிட்டு அவசியம் இல்லாத என்ன பண்ணணும், போக விட்டுறணும். நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்க, வெளியில போறவனெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறீங்க, வா come on come on come on come on. வரவன் போறவன்லாம் வந்து வீட்டுல உட்காந்தானா வீட்டுல இடம் பத்துமா? இல்ல ஒவ்வொருத்தனுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்படித்தான் அந்த தாட்ஸ் போய்கிட்டே இருக்கும். நல்லதும் போகும், கெட்டதும் போகும், பாசிட்டிவும் போகும், நெகட்டிவும் போகும், எல்லாம் போய்கிட்டே தான் இருக்கும். நீங்க அப்படி எண்ணங்கள் போக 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 தேவையான எண்ணத்தை மட்டும்தான் எடுத்து மெட்டீரியலைஸ் பண்ணணும், யோசிக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, டக்குன்னு வானத்துல பறந்து போனா எப்படி இருக்கும்னு ஒரு தாட் வருது. இதெல்லாம் உட்காந்து என்டர்டெயின் பண்ணிட்டு இருப்பீங்களா நீங்க? இந்த தாட் இந்த நேரத்துக்கு அவசியம் இல்லாததானே? எஸ் ஆர் நோ? முக்திக்கு ஒரு எளிமையான பாதை சொல்லித்தரேன். இந்த நிலைக்கு பேர் நீரோடை நிலை. இந்த நிலைக்கு பேர் என்ன? நீரோடை. என்ன பண்ணும்? ஓடிக்கிட்டே இருக்கும், நிறுத்தாம ஓடிக்கிட்டே இருக்கும். அதுபோல இந்த மனம் என்கின்ற ஒன்று நீங்கள் உயிரோடு இருக்கும் வரை செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதை நிறுத்தலாம் முடியாது. நம்ம பயிற்சி பண்றது எதுக்குன்னா சக்தி நிலையை அதிகப்படுத்துறதுக்காக. அது என்னைக்கோ நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட். பட் தினசரி வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா வாழணும் அப்படின்னா இந்த மனம் உங்களை நிம்மதியாக வாழ விடாது. ஏன் வாழ விடாதுன்னா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும், எண்ணங்கள் புதிதாக உதயமாகி கொண்டே இருக்கும். நீங்க சந்தோஷம் நிம்மதி இதெல்லாம் கேட்குறீங்கல்ல, சந்தோஷம் நிம்மதி இப்படிலாம் என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் நான் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உள்ளுக்குள்ள என்ன மாதிரி ஃபீல் இருக்கும்? சந்தோஷம்ன்றது வார்த்தை, உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்? ஒரு இனம் புரியாத ஒரு ஆனந்தம் இருக்குமா இருக்காதா? ஒரு ஹாப்பியா சந்தோஷமா? Yes or no? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏக்கப்பட்ட ஒருத்தங்களை இல்ல ஒருத்தரை கொண்டு வந்து உங்க கண்ணு முன்னாடி நிறுத்திட்டேன், எப்படி இருக்கும் உங்களுக்கு? இப்ப ரஜினியை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, விஜயை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி அப்படி வச்சுக்கோங்க. இல்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெல்விஷரோ, இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டியோ, யாரோ ஒருத்தரை பல வருஷம் நீங்க பார்க்க முடியாம இருந்தவங்களை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிட்டேன். ஒன் டே ஃபுல்லா நீங்க அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எப்படி இருக்கும்? உள்ளுக்குள்ள எப்படி இருக்கும்? ஏதோ நடக்குது இல்ல, என்ன நடக்குதுங்க?
உங்களுக்கு நான் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான மேட்டரை ரொம்ப சிம்பிளஸ்ட் வேல உனக்கு புரிய வைக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நடக்கும்போது உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடக்குது. நடக்குதா இல்லையா? நடக்குமா? நடக்குதா? என்ன நடக்குது? கண்ணீர் வரும், ஆனந்த கண்ணீர் வரும், ஒரு மாதிரி உடம்பு சிலிர்க்கும், ஆனந்தமா இருக்கும். எஸ் ஆர் நோ? என்ன நடக்குது? பயாலஜிக்கலா இப்ப நான் பேசுறேன், அனாட்டமியா பேசுறேன். உள்ளுக்குள்ள டோபமைன் சுரக்குது. என்ன நடக்குது? உள்ளுக்குள்ள டோபமைன் சுரக்குது. இவ்வளவுதான் நடக்குது. ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். கொஞ்சம் அடுத்தடுத்த கட்டம் ஆன்மீக ரீதியில போனீங்கன்னா வேற சில அமிலங்கள்லாம் சுரக்கும். அது இப்ப வேண்டாம், அதை விட்டுருங்க. இப்போதைக்கு பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. டோபமைன் சுரக்குது. Yes or no? இப்போ உங்களை சந்தோஷமா வச்சிருக்கிறது அந்த செயலா இல்ல அந்த டோபமைனா? கரெக்டா பதில் சொல்லணும், நல்லா யோசிச்சு சொல்லணும். இப்போ உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்தம் ஃபீல் பண்றீங்களே, எப்பா எப்படி இருக்குன்னு இருக்கீங்க. அது எதனால நடக்குது? ஆள் வந்ததுனால நடக்குதா இல்ல டோபமைனால நடக்குதா? ஆள் வந்ததுனாலயா? ஒண்ணு இந்த பக்கம் நில்லுங்க, இல்ல அந்த பக்கம் நில்லுங்க. ஆள் வந்தா நான் வேணா ஒரு 25 டைம் கூட்டு வந்துடுறேன் அவரை, அப்புறம் நடக்குமான்னு பாக்குறேன் நான். ஆள் வந்த மாதிரி நடக்குதுன்னா எப்போ கூட்டு வந்தாலும் நடக்கணும். Yes or no? உலகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனாலிட்டியை உங்களுக்கு கடைசி வரைக்கும் பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ரூல் என்ன தெரியுமா? அவரை மீட் பண்ணக்கூடாது, பார்க்கவே கூடாது அடிக்கடி. ஏன்னா அவரை பத்தின ஒரிஜினல் கேரக்டர் தெரிஞ்சு இவ்வளவுதானா நான் போயிடும். புரிஞ்சுதா நான் சொன்னது? இதனால தான் இந்த ஹையர் லெவலில் இருக்கிறவங்க பழகவே மாட்டாங்க. ஏன்னா அந்த டிமாண்ட் அப்படியே இருக்கட்டும், அந்த அட்ராக்ஷன் அப்படியே இருக்கட்டும், நம்மளை பத்தி ஒரிஜினல் கேரக்டர் தெரிஞ்சுன்னா நம்ம மான மரியாதை போயிருந்து பக்கத்துலேயே வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களோட மார்க்கெட் எப்போ அப்படின்னா விலகி இருந்தாங்கன்னா தான் மார்க்கெட், க்ளோஸாக வந்துட்டாங்கன்னா மார்க்கெட் கிடையாது. புரிஞ்சுதா? இப்போ சொல்லுங்க, அந்த ஆள் வந்ததுனால அந்த இன்பம் நடந்ததா, டோபமைன் சுரந்ததுனால அந்த இன்பம் உங்களுக்கு கிடைச்சதா? நல்லா சொல்லுங்க, யோசிச்சு சொல்லுங்க. வந்ததுனால சுரக்குதுன்னு வச்சுக்கலாம், ஆனா ஒவ்வொரு டைம் வந்தா சுரக்காது இல்ல. அப்ப மேட்ரு வந்ததுல இல்ல. அப்ப இன்பம் கிடைக்கணும்னா ஆள் வரணுமா இல்ல டோபமைன் சுரக்கணுமா? இப்படி கேட்கறேன் கேள்வியை. இப்ப ஈஸியா இருக்கா? சரி, இப்ப இப்படி வந்துடுறேன். ஆள் வந்ததுனாலதான் சுரந்ததுன்றவங்களா கை தூக்குங்க. அப்ப எனக்கு புரியுது, டோபமைன் சுரக்கிறதுனாலதான் உங்களுக்கு அந்த இன்பம் கிடைக்குது. Yes or no? இப்ப என்னுடைய அடுத்த கேள்வி, இந்த டோபமைன் சுரக்குதுல்ல, இது ஏன் சுரக்குதுன்னு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. ரொம்ப பெரிய மேட்டர் அசால்ட்டா சொல்லி தர, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னாவே எப்பயுமே பிளிஸ்லயே இருப்பீங்க. எப்பயுமே எப்படி இருப்பீங்க? இதுக்கு ஒரு ஆள் வர வேண்டாம், பணம் கொடுக்க வேண்டாம், பிடிச்ச பொருள் தர வேண்டாம், சும்மாவே அந்த நிலையில இருப்பீங்க. எந்த எக்ஸ்டர்னல் சப்ஸ்டன்ஸும் வேணாம், சரக்கு அடிக்க வேணாம், தம் அடிக்க வேணாம், எதுவும் எடுக்க வேணாம், அப்படியே இருப்பீங்க.
சொல்றேன், அந்த போதை எப்போ கிடைக்கும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தரை பத்தி இவரை பார்க்க முடியாதா, பார்க்க முடியாதா, பார்க்க முடியாதா, பார்க்க முடியாதுன்னு உங்க மனம் ஏங்கிக்கிட்டே இருக்கு. Which means your mind is running towards it. உங்க மனம் என்ன பண்ணுது? அந்த ஏக்கத்திலேயே ஓடிட்டு இருக்கு. அது எப்படி ஓடுதுன்னு கேட்க, ஓடுது. அது எங்கேயோ ஒரு ரூட்ல ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு ஆசை அதுக்கு ஓடுது, இந்த பக்கம் ஒரு தேவை அதுக்கு ஓடுது, ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப என்னன்னா, அப்படி நினைச்ச ஒருத்தர் முன்னாடி வந்துட்டார். இப்ப ஆஸ்ட்ரக், ஆஸ்ட்ரக்னா என்னன்னு தெரியுமா? ஷாக். இந்த மனசு எங்கேயோ தேடிட்டு இருக்கு, பார்த்தா முன்னாடி அவர் நிக்கிறார். நின்னு வந்துட்டாரா அப்படின்னு என்ன ஆகுது? ஓடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் மனம் நிற்குது. இப்ப நின்னோன்னு என்ன ஆகுதுன்னா டோபமைன் சுரக்குது. உங்கள் மனம் ஓடிக்கொண்டே இருக்கும்போது டோட்டலா நிக்காது. அந்த தேவை முடிவு பெறுகிறது. அந்த அந்த தேவையை முடிச்சுக்குது. அதை முடிச்சுக்கும் போது என்ன ஆகுது? டோபமைன் சுரக்குது. ஒரு 100 கோடி ரூபா பணம் வேணும்னு கேக்குறீங்க, அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பீங்க. கண்ணு முன்னாடி இது உனக்கு தான், டாக்ஸ் கட்ட தேவையில்ல, எவனும் கேள்வி கேட்க மாட்டான்னு எனக்கா அப்படின்னோடனே மனம் நிற்கிறது. ஆனந்த நிலையில் டோபமைன் சுரக்கிறது. நல்லா கவனிச்சு பாருங்க, எப்பெல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க? உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அடைஞ்ச உடனே சந்தோஷமா இருந்திருப்பீங்க. எஸ் ஆர் நோ? இல்ல பிடிச்சதெல்லாம் செய்யும் போது சந்தோஷமா இருந்திருப்பீங்க. காரணம் என்ன? பிடிக்கிறத செய்ய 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 மனம் அதில் லயிக்கிறது, மனம் ஒன்றாயிருது. நீங்களும் செயலும் ஒன்றாயிருங்க. நீங்க வேறையா இருக்க மாட்டீங்க, செயலும் வேறையா இருக்க மாட்டீங்க. இரண்டும் ஒன்றாகி விடுகிறது. இரண்டும் ஒன்றாகும் போது ஆனந்த நிலை உள்ளுக்குள்ளே வருகிறது. இப்ப நீங்க அடிமையா இருக்கிறது, சரக்கு அடிக்கும் போதோ தம் அடிக்கும் போதோ மற்ற பொருட்கள் பயன்படுத்தும் போதோ நீங்கள் அடிமையா இருப்பது அந்த பொருட்களுக்கு அல்ல. நீங்க எதுக்கு அடிமையா இருக்கீங்கன்னா அந்த சுகத்துக்கு அடிமையா இருக்கீங்க.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும். அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.